இந்த அற்புதமான பள்ளியாம் Green Park International Senior Secondary Matric மேல்நிலைப்பள்ளி தாளாளர் கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது என்று அவர் சொல்வண்ணம் மட்டுமல்ல, செயல்படுவதிலே அவருக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தின் தருமபுரி மாவட்ட தலைவராய் மிகச் சிறப்பாக பணியாற்றி மிக பிரம்மாண்டமான கட்டிடங்களை கட்டி, ஆய்வகங்களை கட்டி, வகுப்பறைகளை, விளையாட்டு மைதானத்தை, குடிநீர் வசதியை, கழிப்பிட வசதியை, வாகன வசதியை இந்த பகுதி வாழ் மக்களுக்காய் உருவாக்கி அது கிரீன் பார்க் என்று பசுமை நாயகனாய் இந்த மக்களுக்கு, மாணவர்களுக்கு நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கலையையும் கலாச்சாரத்தையும் மிகச்சிறந்த ஆங்கில வழி கல்வியையும் அறிவியல் கல்வியையும் கணித கல்வியையும் கம்ப்யூட்டர் கல்வியையும் யோகா கல்வியையும் பரத கல்வியையும் பண்பாட்டு கல்வியையும் ஒழுக்க கல்வியையும் கல்வியில் எவ்வளவு உள்ளதோ அவ்வளவையும் உலக தரத்தோடு வழங்குவதற்கு தனக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நீங்கள் யாரும் கிரீன் பார்க் என்றால் வேறு எந்த ஊருக்கும் செல்ல வேண்டாம், அது கடத்தூர் என்கிற அற்புதமான இந்த புண்ணிய பூமியில் எல்லோரும் வாருங்கள், எல்லோருக்கும் தரமான கல்வி தருவோம் என சொல்லி நல்லதொரு ஒழுக்க கல்வி தந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் ஆறு நண்பர், எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அதை தட்டி தூக்கி எறிந்து சற்று மனம் தளராமல் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து உழைக்கக்கூடிய உழைப்பால் உயர்ந்த உன்னதமானவர் என் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய Munirathinam MSc BEd chairman Green Park கல்வி நிறுவனங்களை சொன்னால் மிகையாகாது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர், தனியார் பள்ளிகள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் KR Ravichandran அவர்களையும் எல்லோரையும் நான் இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். குறிப்பாக பெற்றோர்களுக்கு நன்றி கூறுவதற்காக நான் இங்கே நின்றிருக்கின்றேன். என் அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, நீங்கள் ஈரைந்து மாதங்கள் தவமிருந்து பெற்றெடுத்த தவ புதல்வர்கள் புதல்விகளை என்ன கனவுகளோடு வந்து கிரீன் பார்க் பள்ளியிலே சேர்த்திருக்கிறீர்களோ அதை நிச்சயம் என் அன்பு சகோதரர் முனிரத்னம் அவர்கள் அதை செய்து முடிப்பார். உங்கள் பிள்ளைகள் நன்றாக எழுதவும் படிக்கவும் பேசவும் என்ன படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எதற்காக படிக்க வேண்டும், என்னவாக ஆக வேண்டும் என்கிற உங்கள் கனவுகளை மெய்ப்பட செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க நல்லாசிரியர் குழுமம். அவர் சொன்னாரே, உலகத்திலே எனக்கு கிடைத்த ஆசிரியர் சகோதர சகோதரிகளை போல் யாரும் எந்த பள்ளிக்கும் கிடைக்கவில்லை என்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அத்தனை பேரும் இளைஞர்கள், மிக நன்றாக கற்றறிந்த கல்விமான்கள், ஒவ்வொருவரும் MA, BEd, MEd, PhD வரை படித்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த அனுபவம் வாய்ந்த நல்ல ஆசிரியர்கள். இங்கே படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து இந்த மாவட்டத்திலே முதன்மை பள்ளியாக இந்த பள்ளி விளங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எனவே நீங்கள் இந்த பள்ளிக்கு செலவழிக்கக்கூடிய மாதந்தோறும் கட்டக்கூடிய கல்வி கட்டணம் என்பது செலவல்ல, அது முதலீடு என்பதை நீங்கள் மனதில் நிறுத்தி உங்கள் பிள்ளைகள் என்னவாக ஆக வேண்டும் என்ற கனவுகளோடு வந்திருக்கிறீர்களோ அதுவாக அவர் ஆவதற்காக நிச்சயம் இந்த பள்ளிக்கூடம் தொடர்ந்து உங்களுக்காக உழைக்கும். நீங்கள் தொடர்ந்து பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். நமது பிள்ளைகள் இன்றைக்கு சீரழிவதற்கு கையிலே ஒரு கைபேசி இருக்கிறது, வீட்டிலே ஒரு சவப்பெட்டி பிரிட்ஜ் இருக்கிறது, வீட்டிலே ஒரு சின்ன திரை இருக்கிறது. அவர்கள் கெட்டு போவதற்கும் பட்டு போவதற்கும் ஏராளமான சாலை முழுக்க மதுக்கடைகள் இருக்கிறது. எனவே தயவு செய்து பிள்ளைகளை கண்காணியுங்கள் என்று உங்களை நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முதலில் நாம் பெற்றோர்கள், நம் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம், நம் தெருவில் இருப்பவர் எல்லோரும் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவர் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் ஒழுக்கச்சீலர்களாகவும் உத்தமர்களாகவும் உயர்வானவர்களாகவும் உயர்ந்து சிறந்து விளங்கிட நாம் அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும். தயவு செய்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்த மாணவர்களை உயர்த்தக்கூடிய ஸ்தானத்தில் இருக்க நாம் இருவரும் இணைந்தால் மட்டும்தான் இந்த மாணவன் உயரத்தை சிகரத்தை தொட முடியும், அவர்கள் ஜெயித்து காட்ட முடியும், வெற்றி படிகளை தொட்டு முத்தமிட முடியும். எனவே தயவு செய்து பிள்ளைகளை எந்தவித தவறான விஷயங்களுக்கும் ஆட்படுத்தி விடாமல், வீட்டில் உங்கள் சண்டை சச்சரவுகளை பக்கம் வைத்துவிட்டு, நீங்கள் செல்போனிலே சினிமா பார்ப்பதெல்லாம் விட்டுவிட்டு, பிள்ளைகள் நாள்தோறும் படிக்கிறார்களா, எழுதுகிறார்களா, பேசுகிறார்களா, பள்ளியிலே என்ன நடத்தினார்கள், என்ன சொல்லிக் கொடுத்தார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்காணியுங்கள். அவர்கள் ஆசிரியர்களோடு நீங்கள் இணைந்து பயணியுங்கள். இந்த பள்ளிக்கூடம் உங்கள் பிள்ளைகளுக்கு முழு பாதுகாப்பையும் தரமான கல்வியை தரும் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவித்து, நான் அண்மையிலே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய வாய்ப்பை பெற்று லண்டன் மாநகருக்கு சென்ற போது அங்கே இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தையும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கப்பெற்ற போது நான் அங்கு அருமையான வரிகளை பார்த்தேன். என் உள்ளத்தை அது கொள்ளை கொண்டது. நல்ல தரமான சாலைகள் வேண்டும், கட்டிடங்கள் வேண்டும், கட்டுமானங்கள் உருவாக வேண்டும், மிகச்சிறந்த நாடாக நாம் வளர வேண்டும் என்றால் தரமான பொறியாளர்கள் வேண்டும். சேலத்தில் வந்திருக்கான பொறியாளர், அந்த மாதிரி மிகச்சிறந்த தரமான பொறியாளர்கள் வேண்டும். எல்லா நோய்க்கும் தரமான மருந்து கிடைக்க வேண்டும் என்றால் தரமான மருத்துவர்கள் வேண்டும். ஒரு நல்ல நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாக அதிகாரிகள், IAS, IPS, நீதிபதிகள், சட்ட வல்லுநர்கள் வேண்டும் என்றால், மிகச்சிறந்த சட்ட வல்லுநர்கள் வேண்டும் என்றால் தரமான சட்டம் இருக்க வேண்டும். ஏதோ சென்றோம், படித்தோம், பட்டம் பெற்றோம், வக்கீலானோம் இருக்கக்கூடாதுங்க. அப்போதான் சரியான நீதி கிடைக்கும். இல்லை என்றால் நீதி செத்து மடியும். எனவே இதற்கெல்லாம் காரணமாக எது வேண்டும் என்றால் தரமான கல்வி வேண்டும். அந்த தரமான கல்விதான் தேசிய கல்விக் கொள்கையை இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. நாம் எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு நமக்கு எல்லா மொழியும் தெரிந்தாக வேண்டும். இங்கே ஒரு சகோதரி மிகச்சிறந்த அற்புதமான முறையிலே ஒரு அரிய பாடலை பாடினார். அந்த தேசபக்தியும் தெய்வ பக்தியும் மிக்க மிகச்சிறந்தவர்களை உருவாக்குவதற்கு வரக்கூடிய காலங்களிலே இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரி பாடத்திட்டம் என்று அறிவிக்க இருக்கிறது மத்திய அரசு. அது வந்துவிட்டால் நம் பிள்ளைகள் எல்லோரும் மிகச்சிறந்த கல்வி பெறுவார்கள். தமிழ் தெரிந்தால் தமிழ்நாட்டில் வாழலாம், ஆங்கிலம் தெரிந்தால் அகில உலகத்தில் எங்கும் சென்று வாழலாம், இந்தி தெரிந்தால் இந்தியாவில் சென்று இந்தியாவில் கன்னியாகுமரி தொட்டு காஷ்மீர் வரை எந்த ட்ரெயின் ஏறி என்று சென்றும் சம்பாதிக்கலாம். தமிழ் தெரிந்தால் பஸ்ஸில் ஏறி சம்பாதிக்கலாம், இந்தி தெரிந்தால் ரயில் ஏறி சம்பாதிக்கலாம், ஆங்கிலம் தெரிந்தால் அகில உலகம் முழுக்க ஆகாய விமானம் ஏறி சம்பாதிக்கலாம். எனவே இந்த எல்லா மொழிகளும் கற்றுக்கொள்வது நமது கடமை. அதை நாம் தாய்மொழியாக தமிழ் மொழியை உயிராக கற்று எல்லோரும் உயர்ந்து செம்மாந்து வாழ்வதற்கு நாம் எல்லோரும் கற்க வேண்டும், படிக்க வேண்டும். படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள் சொல்லி 20 ஆண்டுகள் நம் பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படித்து விட்டால் 80 ஆண்டுகள் நிம்மதியாக வாழலாம். தந்தைமார்களும் தாய்மார்களும் இந்த பிள்ளைகளை 20 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு மாணவர்கள் படித்து விட்டால் உன் தலைமுறைக்கும் நீ நிம்மதியாக வாழலாம். எனவே தொடர்ந்து படியுங்கள், இந்த பள்ளியிலே படியுங்கள். நீங்கள் வந்திருக்கிற எல்லோரும் தயவு செய்து ஆளுக்கு ஒருவரையாவது இந்த பள்ளியிலே சேர்த்திட வேண்டும். அதுதான் இந்த சமூகத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மிக பெரும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். எனவே வந்திருக்கிறவர்கள் யாரும் சிறகடித்து பறந்து விடாமல் இந்த அற்புதமான பள்ளியிலே தொடர்ந்து படிக்க வையுங்கள் என அன்போடு வேண்டி கேட்டு, காலத்தின் அருமை கருதி அற்புதமான பிள்ளைகளின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று மிகச்சிறந்த கலை நிகழ்ச்சிகள், மாணவர்களின் தனித்திறமைகளை எல்லா மொழியிலும் நீங்கள் பார்த்து கேட்டு ரசிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு பெற்றோரும் கைத்தட்டலை தாருங்கள். அவர்களுக்கு நீங்கள் தங்கத்தட்டை தர வேண்டாம், வெள்ளித்தட்டை தர வேண்டாம், கைத்தட்டி பிள்ளைகளை பாராட்டுங்கள். அவர்கள் உயர்ந்து செம்மாண்டு விளங்குவதற்கு பிள்ளைகளை பாராட்டிக் கொண்டே இருங்கள் என சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி காலத்தின் அருமை கருதி மிகச்சிறந்த பேச்சாளர், செயல் வீரர், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருவரும் பேச இருக்கிறார்கள். கடைசி வரை இருந்து எல்லா நிகழ்ச்சியையும் பார்த்து நீங்கள் பிள்ளைகளை பத்திரமாக வீட்டுக்கு அழைத்து சென்று.